இருபத்தஞ்சு ரூபா வேணா ஜாக்கியா இருக்க இருபது ரூபா தருவியா எடுத்துக்கிட்டு முதல்ல இடத்தை காலி பண்ணு பத்து ரூபா தான் இருக்கு நிச்சயம் நாளைக்கு தரலாமா தரல தரல தானே நாளைக்கு பாத்துக்கலாம் சரி

என்னைக்கு உன் பாலை குடிச்சனோ அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன் ஏண்டா பெருமாளே இங்க பாரு இது யாத்தையா சொன்னா உனக்கு கொண்டு ஒண்ணு முக்கியமா பண்ணியார் கொண்டாட்டி சரி கூட வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா என்ன அழகு என்ன வாங்கிட்டு போற புது துணி வாங்கிட்டு போற எங்க காட்டு புது துணி வாங்கிட்டு போறியா இரு இரு அங்க போய் வேட்டு வைக்கிறேன் அம்மா பாலு என்னடா என்பட்ட நேரம் இந்தாங்க நான் வர்றேன்

காசு வேணும்னா காசு மட்டும் தான் கேட்கணும் சும்மா அது கேட்ட நல்லா இருக்காது இவன் கட்டடேட்ட பேசுறல அப்ப காசு கொடு இப்ப இல்ல நாளைக்கு தர எனக்கு இப்ப வேணும் என்கிட்ட இப்ப இல்ல அப்ப தூக்கி தான் நாளைக்கு காசு தரேன்னா நிஜமா தூக்கிட்டு பிரிங்கிருவேன்